நல்ல காரசாரமாக ஒரு குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மசாலா வதக்கிடலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோலெல்லாம் சீவிருக்கேன். அதையும் சேர்த்து இதெல்லாம் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வந்து நம்ம தனியாலாம் போடுறதில்ல, அதனால தான் மொத்தமாக இதுலேயே வதக்கி அரைச்சிடலாம் அப்படின்னு எடுத்து போட்டிருக்கேன். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து மிளகாத்தூள், நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இதை வதக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே அரை ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், மூணு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் சிக்கன் சேர்த்துடலாம். ஒரு கிலோ சிக்கன். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அவ்வளோதான். கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா பாருங்கள், தண்ணி வதங்கி தண்ணி வற்றி அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் வதக்குனீங்கன்னா அந்த ஒரு மாதிரி கவுச்சி வாடையெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வராது. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் சிக்கன் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா மசாலா போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கிற மாதிரி குழம்பு செய்கிறேன். அவ்வளோதான். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். மூடி போட்டுடலாம். சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்க போகிறோம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். சூப்பரான சிக்கன் ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.
நல்ல காரசாரமாக ஒரு குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.